நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் குடிநீர் விநியோகம் செய்யப்படாததால் டயாலிசிஸ் நோயாளிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சரவணனிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு வரலாம். சரவணன், வணக்கம். அரசு மருத்துவமனையில் குடிநீருக்கு ஏற்பட்டுள்ள தட்டுப்பாடு குறித்த விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். நெல்லை மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக நெல்லை மாவட்டத்தின் பல இடங்களிலும் வந்து குடிநீருக்காக ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த குடிநீர் குழாய்கள் பல இடங்களிலிருந்து உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும், குறிப்பாக மாநகராட்சிக்கு உட்பட்ட பல இடங்களிலும் வந்து குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதனை சரி செய்யும் முயற்சியில் நெல்லை மாவட்ட நிர்வாகமும் நெல்லை மாநகராட்சி நிர்வாகமும் இணைந்து பல முயற்சிகள் எடுத்து வருகிறது. இந்த நிலையில் நெல்லை மா நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் இன்று காலை ஐந்து மணி முதல் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்களிடம் குற்றச்சாட்டு பெறப்பட்டது. இதன் காரணமாக நாம் நேரடியாகவே நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனைக்கு கல கல ஆய்வு சென்ற பொழுது பல டயாலிசிஸ் நோய்களும் முறையான சிகிச்சையை தொடர முடியாமல் மருத்துவமனை வளாகத்தில் ஆங்காங்கே சோகமாக அமைந்திருக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிந்தது. பல வயோதிக நோயாளிகளும் இதில் அடங்குவார்கள். பல நோயாளிகளுக்கு முறையான சிகிச்சை வழங்க முடியவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மேலும் சிறுநீரக நோயாளி சிறுநீரக தொற்று இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்வதற்கு போதுமான தண்ணீர் வசதி இல்லாத காரணத்தினால் எழுபதற்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் நோயாளிகள் தற்போது நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் சோகமாக அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் காலை ஆறு மணிக்கே செய்ய வேண்டிய டயாலிசிஸ் தற்போது வரை செய்யப்பட முடியாத காரணத்தினால் பல நோயாளிகளுக்கும் தற்போது மூச்சு திணறல் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. தற்போது நெல்லை மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனைக்கு தேவையான குடிநீர் வசதி செய்வதற்கான அந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் தற்போது செய்யப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் தற்பொழுது ஐந்து மணி நேரம் தண்ணீர் வசதி இல்லாத காரணத்தினால் பல நோயாளிகள் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். பல டயாலிசிஸ் நோயாளிகளும் தங்களது சிகிச்சையை தொடர முடியாமல் தவித்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களது வெளி மாவட்ட நோயாளிகளும் காலை ஆறு மணி முதலே காத்திருக்கக்கூடிய சூழல் இருப்பதால் சிகிச்சையை தொடர முடியாத சூழல் உருவாகி இருக்கிறது. இது தொடர்பாக நெல்லை மாவட்ட அரசு மருத்துவமனை விசாரித்த போது தண்ணீர் வசதியை சீராக்கும் முயற்சியில் தற்போது மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த இரண்டு மணி நேரத்திற்குள் அனைத்து ஏழு ஃப்ளோர்களுமே குறிப்பிட்ட அளவுக்கான போதிய தண்ணீர் வரத்து கொண்டு வரப்படும் என்று தகவலானது வெளியிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.